அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து செல்விஸ் ஹோம் குக்கிங்ல பார்க்க போறது பொங்கல் தான் செய்ய போறோம். இன்னைக்கு பொங்கல் செய்யறதுக்கு வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுப்போம். இன்னைக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். சாணி பிள்ளையார் தான் பிடிச்சி வைக்கணும். சாணி இல்லை, அதனால மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுப்போம். மஞ்சள் பிள்ளையார் வந்து ரெண்டு பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும் கிண்ணத்துல. கல்லால் கட்டி சாணி பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. இந்த சாணி இல்லை, அதனால மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம். பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சுப்போம். பிள்ளையாருக்கு அருவம்பில் வச்சுப்போம். பிள்ளையாருக்கு தும்பை பூ போட்டுப்போம். தும்பை பூ தான் மெயின். இப்போ செவந்தியை பூ வச்சுப்போம். ரெண்டு செவந்தியை பூ வைக்கணும். இப்படி வச்சுப்போம் பிள்ளையார், அப்படியே இருக்கட்டும். பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இலை போட்டு இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுப்போம். ஒரு சிப்பு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி வெல்லம், தேங்காய் ஒன்று, வெத்தலை பாக்கு, பூவு, கிழங்கு, ரெண்டு அவரைக்காய், ஒரு சேமங்கிழங்கு, ஒரு வாழைக்காய், ஒரு பரங்கிக்காய், அஞ்சு காய் வச்சிருக்கேன். இப்போ விளக்கு ஏற்றி வச்சுப்போம். எல்லா விளக்கும் ஏற்றி வச்சு இப்போ பத்தி ஏற்றி வச்சுப்போம். சக்கரை பொங்கலுக்கும் வெள்ளை பொங்கலுக்கும் பானை வச்சுருக்கேன். ரெண்டுக்கும் பட்டை போட்டுப்போம். பட்டை போட்டாச்சு. இப்போ மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுப்போம். பட்டையெல்லாம் போட்டாச்சு. பிஞ்சு கொத்து மஞ்சள் கொத்தை கட்டிப்போம். முன்னாடி மஞ்சள் கொத்தை கட்டிப்போம்.
இப்போ மஞ்சள் கொத்து கட்டியாச்சு. இப்போ இஞ்சி கொத்து கட்டிப்போம். இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்துலாம் கட்டியாச்சு. இப்போ சாம்பிராணி போட்டு அடுப்பத்தை வச்சுப்போம். இப்போ சாம்பிராணி போட்டுப்போம். பொங்க பானைக்கு சாம்பிராணி போட்டாச்சு. சூடம் ஏற்றி காட்டுவோம். சாம்பிராணி போட்டாச்சு. இப்போ அடுப்பத்தை வச்சுப்போம். ரெண்டு அடுப்பையும் பற்ற வச்சுப்போம். துரும்பு கிள்ளி போட்டுப்போம். இந்த பால்லையும் துரும்பு கிள்ளி போட்டுப்போம். ரெண்டுலையும் பால் ஊற்றிப்போம்.
எவ்வளோம்மா ஊற்றிருக்கீங்க? கொஞ்சம் கொஞ்சமா.
ம் ஒரு நூறு நூறு கிராம் ஊற்றிருக்கேன் இரநூறு பாலில்.
ம்.
இது வந்து வெள்ளை பொங்கல், இது சர்க்கரை பொங்கல். ரெண்டுக்கும் தண்ணி ஊற்றிப்போம். இதுமாதிரி கைனி கரைஞ்சி வச்ச தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் பொங்கி வரும். ரெண்டுத்துலேயும் அரை அரை பானை கயனி தண்ணி ஊற்றிப்போம். தட்டு போட்டு ரெண்டையும் மூடி வைப்போம். பொங்கல் பொங்கி வந்தோடனே அரிசி போட்டுக்க வேண்டியதான். இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். ஒரு பத்து முந்திரி, ஒரு கை அளவு திராட்சை எடுத்து வச்சிருக்கேன். அதை போட்டு வறுத்துப்போம். நல்லா செவர வறுத்துப்போம். முந்திரி திராட்சைலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இறக்கி வச்சுப்போம். இப்போ இறக்கி வச்சுப்போம். பொங்கலோ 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 சக்கரை பொங்கல் பானை வந்துடுச்சு. இப்போ அரிசியை போட்டுப்போம். இப்போ அரிசியை போட்டுப்போம். பொங்கலோ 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 பொங்கலோ.
ரெண்டுமே சூப்பராக பொங்கி வந்துருச்சு. அப்புறம் வெண்பொங்கலுக்கு தானே அரிசி போட்டுக்கோ.
ம் வெள்ளை பொங்க பானையும் வந்துடுச்சு. ரெண்டு பொங்கலும் நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ அரிசியை போட்டுப்போம். நல்லா கிண்டி விட்டுப்போம். அப்படியே வேகட்டும். தீயை கம்மி பண்ணி வச்சா அப்படியே வெந்துடும். வெந்தோடனே இறக்கி வச்சுக்க வேண்டியதான். சக்கரை பொங்கலுக்கு வந்து தான் வெல்லம், உப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் போடணும். கடலப்பருப்பு எல்லாம்.
ம்.
வெண்பொங்கலுக்கு வந்து சும்மா தான் பொங்கியா இருக்கணும்.
சரி.
இது சக்கரை பொங்கலுக்கு வேகட்டும். வெண்பொங்கல்னா கொஞ்ச நாள் வேகணும். முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்ததுன்னா இறக்கி வச்சிடலாம். வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுப்போம். இப்போ இறக்கிப்போம்.
சாமி கும்பிட்டா வச்சு வச்சு அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சுப்போம். அப்படியே மூடி இருக்கட்டும். இந்த கப்பால் ரெண்டு கப்பு அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு வெல்லம் அடிச்சு வச்சிருக்கேன், அதை போட்டுப்போம். இந்த ரெண்டு கப்பு வெல்லத்தையும் இதில் போட்டுப்போம். வெல்லம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுப்போம். சக்கரை பொங்கலுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுப்போம். அப்போதான் சக்கரை பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிளறி விட்டுப்போம். உப்பு கரையிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். முந்திரி திராட்சைலாம் போட்டு ஒரு கிண்டை கிண்டி விட்டு இறக்கி வச்சுப்போம். முந்திரி திராட்சைலாம் போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டுப்போம். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுப்போம். இப்போ சாமி எடுத்துட்டு எப்படி வச்சுப்போம். பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காய் ஆக்கிப்போம். காய் ஆக்கிறது வந்து பதினோரு காய் அரிஞ்சு வச்சிருக்கேன். வாழைக்காய், பரங்கிக்காய், சக்கிலி வள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், மொச்சக்காய், தக்காளி, வெங்காயம், கருணைக்கிழங்கு, சேமங்கிழங்கு எல்லாம் பதினோரு காய் அரிஞ்சு வச்சிருக்கேன். அதை போட்டு வேக வச்சுப்போம். எண்ணெய் சட்டியில் அப்படியே வேக வச்சிருவோம். இது புது எண்ணெய் சட்டியே இதிலே வேக வச்சிருவோம். எப்போதும் குழம்பு வச்சிருந்த சட்டிலாம் ஆக்கக்கூடாது, புது சட்டியில தான் ஆக்கணும். காய் வேகிறதுக்கு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். அப்படியே வேகட்டும். அடுப்பத்தை வச்சுப்போம், அது பாட்டு வேகட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிப்போம், அப்படியே வேகட்டும். காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ தாளிச்சுப்போம். அப்படியே இந்த குண்டானில் மாற்றிட்டு தாளிச்சுப்போம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், குழம்பு மிளகாத்தூள், அதை போட்டுப்போம். சட்டி காஞ்சிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சோம்பு வச்சிருக்கேன், தாளிக்க போட்டுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டு ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை போட்டுப்போம் தாளிக்க. அது சுருள வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ காய் வடிகட்டி வச்ச காய் எடுத்து போட்டுப்போம். மிளகாத்தூள் நல்லா கலக்கி விட்டு அதில் ஊற்றிப்போம். இதில் ஊற்றிப்போம். நல்லா கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டு அப்படியே கொதிக்கிட்டோம்.
ஒரு நூறு கிராம் அளவுக்கு அளவுக்கு துவரம் பருப்பு வச்சிருக்கேன், அதை ஊற்றிப்போம். அப்படியே கிண்டி விட்டு அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். ஒரு முடி தேங்காய் திருவி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கணும். இப்படி பூவாக தான் போடணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு அது பாட்டுக்கு நல்லா திக்காக கொதிச்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சிருக்கேன், அதை போட்டு போட்டு கிண்டி விட்டு இறக்கிப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். நொங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுப்போம். இப்போ இறக்கிப்போம். இப்போ படைக்கிறதுக்கு மூணு இலை போட்டுப்போம். இப்போ சாதம்லாம் எடுத்து வச்சுப்போம். இப்போ சக்கரை சாதம் வச்சுப்போம். சக்கரை சாதம்லாம் வச்சாச்சு. இப்போ காய் வச்சுப்போம். இந்த மாதிரி குழி பண்ணி விட்டுட்டு சுற்றி வெள்ளம் புள்ளி வைக்கணும். மூணு இடத்துல வச்சுப்போம். மூணு இடத்துல வாழைப்பழம் வச்சுப்போம். வாழைப்பழம் வச்சாச்சு. தயிர் போட்டுப்போம். கத்தி ஏற்றி வச்சுப்போம். பொங்கலுக்கு சாமிலாம் கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நீங்களும் செஞ்சு பாருங்க.